பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாரதத்திலே ஆதிகாலத்தில் ஆரம்பித்த இந்த யோகாவின் பயனை தான் பயிற்சி செய்து பயனை அறிந்து உலக மக்கள் அனைவரும் இந்த பயிற்சியால் பயன்பெற வேண்டும்.
நீங்கள் சரிவர வழமையாக இதை நீங்கள் நடத்தி வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆற்றல் உள்ள குழந்தைகளாக தான் நீங்கள் வருவீர்கள். உங்களோட படிப்புகளோ பழக்க வழக்கங்களோ என்ன விடயம் வந்து ஒரு சிறப்பாக அமையும்.
இன்றைய நாள் பகல் பொழுது அதிகமாக இருக்கின்றது. அதனாலே சர்வதேச யோகா தினமாக இன்றைய நாளை ஜூன் 21 கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது.
மனிதனுடைய சிந்தனை எப்போது ஆரம்பித்ததோ அன்றே இந்த யோகமும் ஆரம்பித்து விட்டது என்று சொல்லுகின்றனர். ஜீவாத்மா தன் நிலையை அணைந்து மேலான நிலையை பெறுவதற்கு பரமாத்மாவோடு ஜீவாத்மாவை இணைக்கின்ற இந்த கலை வடிவம்தான் யோக கலை என்று சொல்லப்படுகின்றது.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். யாழ் மண்டலம் கோவை மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை சார்பிலே யாழ் கோப்பாய் சரவண பவானந்த பாடசாலை மைதானத்தில் நடைபெற்ற உலக யோகா தின நிகழ்வின் காணொலிக்கு செல்லலாம் வாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
மதிப்பார்ந்த எங்கள் யாழ் மண்டலத்தினுடைய தலைவர் குழந்தைவேல் ஐயா அவர்களே, இன்றைய நிகழ்விற்கு பிரதம விருந்தினராக நாங்கள் அழைத்திருக்கின்ற யாழ் பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் சத்தியப்பிரியா கஜேந்திரன் அம்மா அவர்களே, மற்றும் எங்கள் மதிப்பிற்கும் அன்புக்கும் உரிய பேராசிரியர்களே, துணை பேராசிரியர்களே, அன்பான மாணவ செல்வங்களே, எல்லோருக்கும் எங்கள் அன்பார்ந்த வணக்கம். இன்று நாங்கள் சர்வதேச யோகா தினத்தினை யாழ் மண்டலம் யாழ்கோவை மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் சார்பிலே கோப்பாய் சரவணபவானந்தா மைதானத்திலே செய்து கொண்டிருக்கின்றோம். பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாரதத்திலே ஆதிகாலத்தில் ஆரம்பித்த இந்த யோகாவின் பயனை தான் பயிற்சி செய்து பயனை அறிந்து உலக மக்கள் அனைவரும் இந்த பயிற்சியால் பயன்பெற வேண்டும், உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும், மன வளம் பெற வேண்டும், உயிர் வளம் பெற வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும், ஆன்மீக மேம்பாடு அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஐக்கிய நாடுகள் சபையிலே முன்வைத்த அவருடைய இந்த அரும் பெரும் கருத்தினை ஏற்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபை இதனை அங்கீகரித்து ஜூன் 21ஆம் தேதி ஆண்டுதோறும் உலகமெங்கும் இந்த விழாவாக கொண்டாடுமாறு அறிவித்ததற்கமைவாக எங்களுடைய உலக சமுதாய சேவா சங்கத்தின் மதிப்பார்ந்த தலைவர் எஸ்.ஏ. மயிலானந்தம் ஐயா அவர்கள் உலகெங்கும் உள்ள அறக்கட்டளைகள், தவ மையங்கள் எல்லாவற்றிலும் இந்த நிகழ்வை கொண்டாடுமாறு அறிவித்ததுக்கு அமைவாக நாங்கள் இன்று இந்த பயிற்சியை செய்து கொண்டிருக்கின்றோம். இது இன்று மட்டும் செய்தால் போதாது அன்புக்குரியவர்களே, இந்த பயிற்சியை உங்களுடைய நாளாந்த வாழ்விலே ஒரு அங்கமாக்கி ஒவ்வொரு நாளும் யோகா பயிற்சியை செய்து வருவீர்களே ஆயிருந்தால் உங்களுடைய உடலிலே ஒருபோதும் நோய் அணுகாது. நீங்கள் மனமகிழ்வாக, சந்தோஷமாக, அமைதியாக இருப்பீர்கள். நன்றாக படித்து ஒரு உயர்நிலைக்கு வருவீர்கள், நல்ல மனிதர்களாக வாழ்வீர்கள் என்று கூறி இன்றைய நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறையருளையும் குருவர்களையும் வேண்டி இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்கின்றோம். இப்பொழுது துணை பேராசிரியர் சுதர்சன ஐயாவினுடைய வழிகாட்டலிலும் எங்கள் துணை பேராசிரியர்களின் பயிற்சி செய்து காட்டலையும் நீங்கள் உள்வாங்கி மிகவும் சிறப்பாக இந்த பயிற்சியை செய்ய இருக்கிறீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பொழுது அற்புதமானது. இன்றைய தினம் 10வது சர்வதேச யோகா தினம் உலக நாடுகள் அனைத்திலுமே கொண்டாடப்பட்டு வருகின்றது. இன்றைய நாளிலே நாங்கள் இந்த சூரியனுடைய ஆற்றலை அதிகமாக பெற்றுக்கொள்ளும் ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கின்றது. இன்றைய நாள் பகல் பொழுது அதிகமாக இருக்கின்றது. அதனாலே சர்வதேச யோகா தினமாக இன்றைய நாளை ஜூன் 21 கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது. இன்றைய நிகழ்விலே நாங்கள் மனவளக்கலை யோகாவினுடைய எளிய முறை உடற்பயிற்சிகளும் சூரிய நமஸ்காரம், சில ஆசன பயிற்சிகள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அனைத்து மாணவர்களும் எழுந்த நிலையில் நிற்பவும். 4 3.
கண்களை மூடி,
கண்கள் மூடியவாறு இருக்கட்டும்.
எல்லாரும் கண்களை மூடி
4 3. 1 2 3 4. கைகள் இரண்டையும் கீழே விட்டு உடலோடு சேர்த்து வச்சுக்கொண்டு 2 3. 1 2. மீண்டும் கைகள் இரண்டையும் மேலே உயர்த்தி 4 3. 1 2 3 4. கைகள் இரண்டும் கீழே விட்டு 2 3. 1 2. மீண்டும் கைகள் மேலே 4 3. 1 2 3 4. கைகள் கீழே விட்டு 2 3. 1 2. கைகள் இரண்டையும் பக்கவாட்டிலே மூச்சை இழுத்துக்கொண்டு அப்படியே மூச்சை விட்டுக்கொண்டு உள்ளே, மூச்சை இழுத்துக்கொண்டு வெளியே, மூச்சை இழுத்துக்கொண்டு உள்ளே,
கையை அப்படியே ஷோல்டர் நேர வச்சுக்கோணும்.
மூச்சை இழுத்துக்கொண்டு வெளியே,
கண்ணை மூடி
மூச்சை விட்டுக்கொண்டு உள்ளே, மூச்சை இழுத்துக்கொண்டு வெளியே, மூச்சை விட்டுக்கொண்டு உள்ளே, மூச்சை இழுத்துக்கொண்டு வெளியே. இரண்டு கைகளையும் சேர்த்து முன்னோக்கி வைத்திருந்து இப்போது வலது கையை முன்பக்கமாக நீட்டி தூக்கி கொண்டு வலது கை, இடது கை உடம்போடு சேர்ந்திருக்கும் முட்டியவாறு.
வலது கை.
வலது கையை மேல் பக்கமாக கொண்டு சென்று அப்படியே கைகளை சுற்றி வருவோம். 1 2 3 4 5. வலது கை உடம்போடு சேர்ந்திருக்கட்டும். இடது கையை முன்னேற்றியவாறு மேல் பக்கமாக கையை நீட்டுவோம். 1 2 பக்கமாக நீட்டி மேல் பக்கமாக எடுத்து 1 2 3 4 5. இப்போது இரண்டு கைகளையும் முன்பக்கமாக வைத்திருந்து மேல் பக்கமாக எடுத்து 1 2 3 4 5. இப்போது இரண்டு கைகளையும் கீழ்ப்பக்கமாக எடுத்து 1 2 3 4 5. இப்போது வலது காலை ஒரு அடி முன்னே வைத்து அதோட கைகள் முட்டியவாறு இருக்கும். 1 2 3 4 5. இப்போது முன்பக்கமா 1 2 3 4 5. 3. மற்ற பக்கம் 1 2 3. மீண்டும் வலது பக்கமாக 1 2 3. கைகள் ரெண்டையும் மேலே உயர்த்தி புரை போன்று வளைகின்றோம். மூச்சை வெளியிட்டபடியே பாதகத்தாசனம். இரண்டு கைகளுக்கு கால்களுக்கு வெளியே கைகள் இருக்க வேண்டும். 4 அஸ்வ சஞ்சலனாசனம். வலது காலை பின்னுக்கு வைத்து அஸ்வ சஞ்சலனாசனம்.
இடது கால் முன்னுக்கு, வலது கால் பின்னுக்கு.
துவிபாத அஸ்வ சஞ்சலனாசனம். மற்ற காலையும் எடுத்து வைக்கிறோம். உடல் நேராக நிற்கவும்.
நேர் நேர் நேர். ஆக
அஷ்டாங்க நமஸ்காரம். அஷ்டாங்க நமஸ்காரம். அப்படியே அப்படியே வளைவு. சாஷ்டாங்காசனம். புஜங்காசனம். பர்வதாசனம்.
குதிகால் நிலத்துல முட்டணும். எல்லாத்த குதிய நிலத்துல முட்ட வேணும்.
மீண்டும் சசாங்காசனம். அஸ்வ சஞ்சலனாசனம். வலது காலை எடுத்து கைகளுக்கு இடையில வைக்கிறோம்.
அவ பாருங்க, அவ.
இடது காலையும் எடுத்து கைகளுக்கு இடையில் வச்சு பாதகத்தாசனம். மூச்சை எடுத்துக்கொண்டே பிரயாசனம். வணங்கு நிலை. சாதாரண நிலைக்கு வருகின்றோம். இது போன்ற இடது
இந்த நிகழ்வுக்கு கலந்து எங்களை நிகழ்வை சிறப்பித்து தந்ததற்கு அன்பார்ந்த காலை வணக்கங்கள். இந்த யாழ் கோவை சமய தலைவர் பேராசிரியர் அருள்சிலம்மா தலைமையில் பல்கலைக்கழக துணைவேந்தர் சத்தியபிரியா அம்மா அவர்கள் தலைமையில் மற்றும் இன்று யோகா துணை பேராசிரியர் அன்பரசன் அவர்கள் தலைமையில் மற்றும் துணை பேராசிரியர் கலாநிதி அம்மா அவர்கள் தலைமையில் இன்று பேராசிரியர் ஜெயசாஜ் ஐயா அவர்கள் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இந்த காலை வணக்கங்கள். இந்த நிகழ்வு வந்து ஒரு விசேஷமான நிகழ்வு. இந்த யோகாவை நீங்கள் சரிவர வலிமையாக இதை நீங்கள் நடத்தி வந்தீர்கள் நீங்கள் எல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆற்றல் உள்ள குழந்தைகளாக தான் நீங்கள் வருவீர்கள். உங்களோட படிப்புகளோ பழக்க வழக்கங்களோ என்ன விடயம் வந்து ஒரு சிறப்பாக அமையும். ஆகையால் உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு எந்த வகையில் உங்களுக்கு இந்த யோகாவை நீங்கள் கற்றுக்கொள்வது நாங்கள் உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். நாங்கள்
சத்தியபிரியா.
சத்யபிரியா அம்மாவின் தலைமையில் இந்த விடயத்தை நீங்கள் கொண்டு சென்று சிறப்பான முறையில் நல்ல மாணவராகவும் ஆசிரியராகவும் ஒரு தொடர்ந்து இதை பயிற்சி பண்ணி பண்ணி உங்களை செய்து நல்ல நிலைமைக்கு நீங்கள் வர்றதுக்கு பெரிய ஒரு உதவி உங்களுக்கு இது. ஆகையால் எல்லோரும் இதை அவரும் பணிப்புடன் இணைந்து அவருக்கு ஒத்துழைத்து இந்த யோகாவை சிரமமாக நீங்கள் நடத்தி தருவதற்கு இறைவனும் குருவனும் தொண்டு கேட்டு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சர்வதேச யோகா தினத்தில் நாம் அனைவரும் கலந்து கொண்டு இன்று இந்த யாழ் மண்டலத்தின் ஊடாக நிகழ்த்தப்படுகின்ற இந்த சர்வதேச யோகா தினத்திலே கலந்து கொண்டு இன்று இந்த பயிற்சிக்காக இங்கு வருகை தந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற யாழ் மண்டலத்தின் தலைவர் மதிப்பார்ந்த குழந்தைவேல் ஐயா அவர்களே, யாழ் கோவை அறக்கட்டளையினுடைய தலைவியாக இருக்கின்ற மதிப்பார்ந்த வேதநாதன் அருணேஸ்வரி அம்மா அவர்களே, துணை பேராசிரியர்களே, என் அன்புக்கினிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் நான் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டும் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். இன்று விஞ்ஞான தொழில்நுட்பம் உச்ச வளர்ச்சி கண்டுள்ள இந்த காலகட்டத்தில் தொழில்நுட்ப சாதனங்கள் மனிதனுடைய வேலைகளை குறைத்திருக்கின்றது. அதால நிறைய மன அழுத்தங்கள், உடற்பயிற்சியின்மை போன்றன காணப்படுகின்றன. அப்ப அவற்றை நிவர்த்தி செய்வதற்கு இந்த யோகக்கலை சிறந்த ஒரு சாதனமாக அமைகின்றது. இந்த யோகக்கலையின் வரலாற்றினை நாம் எடுத்து பார்க்கின்ற போது இதற்கு கால வரையறையில பல நூற்றாண்டுகள் கடந்ததாக கருதப்படுகின்றது. யோகம் என்றால் ஆத்மீகம் சார்ந்தவர்கள் தான் இதனை கற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நிலைமை ஆரம்பத்தில் காணப்பட்டது. ஆனால் தற்போது அநேகமானவர்கள் இந்த யோகக்கலையை கற்று அதனுடைய சிறப்பை உணர்ந்திருக்கின்றனர் என்று கூறின் அது மிகையாகாது. வைத்தியர்கள் கூட இன்று பல நோய்களை குணப்படுத்துவதில் இந்த யோகாசனம் முதன்மை பெறுகின்றது. இப்ப மாணவர்களாகிய நீங்களும் நிறைய ஒத்துழைப்பு வழங்கி இருக்கிறீர்கள் எங்களுக்கு. இருந்தாலும் இன்னும் இந்த பயிற்சிகளை தொடர்ந்து பெற்று உங்களுடைய உடல் வளத்தை, மன வளத்தை மேம்படுத்த வேண்டும். இந்த இந்தியாவினுடைய நாகரிகத்தின் முதன்மையாக சொல்லப்படுகின்ற இந்த யோகக்கலையானது எப்போது ஆரம்பித்தது என்றால், மனிதனுடைய சிந்தனை எப்போது ஆரம்பித்ததோ அன்றே இந்த யோகமும் ஆரம்பித்து விட்டது என்று சொல்லுகின்றனர். ஜீவாத்மா தன்னிலையை அணைந்து மேலான நிலையை பெறுவதற்கு பரமாத்மாவோடு ஜீவாத்மாவை இணைக்கின்ற இந்த கலை வடிவம்தான் யோகக்கலை என்று சொல்லப்படுகின்றது. இந்த யோகத்தை கற்றால் அவன் சமூகத்தில் சம பார்வை உடையவனாக கருதப்படுகின்றான் என்று பகவத்கீதை குறிப்பிடுகின்றது. இத்தகைய யோக கலையை ஆரம்பத்துல பெண்கள் கற்கக்கூடிய நிலை இருக்கவில்லை. ஏனெனில் அதில் இருக்கின்ற சில கடினமான பயிற்சி முறைகள் பெண்களுக்கு அந்த மாதவிடாய் காலத்தில் ஏற்படுகின்ற அந்த ஜீவகாந்த இழப்புக்கள் போன்றன அதற்கு காரணமாக இருந்திருக்கின்றன. எனினும் எமது வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மனவளக்கலையின் ஊடாக இலகுபடுத்தி இந்த மனவளக்கலையை அனைவரும் சிறுவர்கள் முதல் பெண்கள் ஊடா முதல் அனைவரும் கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இலகுபடுத்தி எமக்கு அளித்திருப்பது பெரும் பெரும் கொடையாகும். ஆகவே இந்த கொடையான இந்த மனவளக்கலையை நாம் கற்று எமது வாழ்வில் உயர்வடையலாம், உடல் நலத்தோடு வாழலாம். அம்மா சொன்னது போல இந்த பயிற்சியை நாங்கள் நிதமும் மேற்கொள்வோமாக இருந்தால் எங்களுக்கு நோயே அணுகாது. உங்களுடைய ஞாபக ஆற்றலை பெருக்கிக் கொள்ளலாம், ஆன்மீகத்தை பெருக்கிக் கொள்ளலாம். இன்று சமூகத்தில் பல சீரழிவுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. போதை, கற்பழிப்பு போன்ற பல சமூக பிறழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்ப அதிலிருந்தெல்லாம் மாணவர்களாகிய நீங்கள் விடுபட வேண்டும் என்றால் நிச்சயமாக வந்து இந்த யோக கலையை, அதிலும் குறிப்பாக மனவளக்கலையை நீங்கள் சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்குரிய சிறந்த பயிற்சிகளை அளிப்பதற்கு எங்களுடைய துணை பேராசிரியர்கள், மண்டலத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றனர். அவர்களுடைய அந்த ஆதரவோடு நாம் இந்த பயிற்சிகளை தொடர்ந்து பெற வேண்டும். அதனை பெறுவதற்கு எமது பொன்சக்தி கலாகேந்திராவும் வந்து யாழ் மண்டலத்துடன் என்றும் இணைந்து இந்த சர்வதேச யோகா தினத்தில் மட்டுமல்லாது இந்த யோகா மனவளக்கலையில வந்து சிறந்த பயிற்சிகளை அளிப்பதற்கு எமது நிறுவனம் என்றும் துணை நிற்கும். என்றும் நாம் உங்களுடன் இணைந்து இந்த அருமையான கலையை, இந்த வேதாத்ரி மகரிஷி எமக்கு அளித்த இந்த அற்புத கலையை நாம் அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து செல்வோம் என்று இச்சந்தர்ப்பத்தில் உறுதியளித்து எமது மனத்தை, உடலை மேம்படுத்தும் உடற்பயிற்சியையும், மனதை மேம்படுத்தும் தியானத்தையும், உயிரை மேம்படுத்துகின்ற காயகல்ப பயிற்சிகள், அது வந்து நீங்கள் விரும்புகிற மாணவர்கள் எங்களோட தொடர்பு கொண்டால் உங்களுக்குரிய காயகல்ப பயிற்சிகளை முறைப்படி சரியான குருவின் ஊடாக உங்களுக்கு அதனை கற்றுத் தருவதற்குரிய வழிமுறைகளையும் நான் ஏற்படுத்தி கொடுப்பேன் என்று கூறி இன்று இந்த நிகழ்விலே இவ்வளவு பெரியவர்கள் மத்தியிலே என்ன சிறியனாகி என்னை பிரதம விருந்தினராக அழைத்து சிறப்பித்தமைக்கு இந்த யாழ் மனவளக்கலை மன்றத்தினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மகளிரை வலுப்படுத்துவதற்கான யோகா என்றதுதான் இந்த 2024ஆம் ஆண்டில இந்த சர்வதேச யோகா தினத்தின் தீமாக இருக்குது. வாழ்க வளமுடன்.
வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அமைதி அமைதி அமைதி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.